அன்பார்ந்த ஜோதிட அபிமானிகள் அனைவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நாம் வார பலனை சொல்லுவதாக தீர்மானித்து ஆரம்பிக்கிறோம். இந்த வார பலன் இன்றைய தினம் 7/4/2019 முதல் 13/4/2019 வரை, அதாவது ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை உள்ள ஒரு வார பலன்களை உங்களுக்கு அளிக்க இருக்கின்றேன். இந்த ஒரு வார பலன்களிலே 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். முதலிலே இந்த வார கிரக நிலவரங்களை தெரிவித்து அதன் பிறகு பலன்களை ஆரம்பிக்கிறோம். இந்த வார கிரக நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில் இருக்கின்றார், சந்திரன் மேஷ ராசி, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கின்றார், ராகு மிதுன ராசியிலே வீற்றிருக்கின்றார், குரு பகவான் சனி பகவான் கேது மூவரும் தனுசு ராசியிலே வீற்றிருக்கிறார்கள், சுக்கிரன் புதன் கும்பராசியிலே வீற்றிருக்கிறார்கள். இப்படியாக இவர்கள் இருந்து கொண்டு வருகிற 10ஆம் தேதி குரு வக்கரம் ஆரம்பிக்கின்றார். 12ஆம் தேதி புதன் மீனராசிக்கு செல்கின்றார் விடியற் காலையிலே. இது இந்த வார கிரக நிலவரங்கள். இப்போது இந்த கிரக நிலவரங்களை வைத்துக்கொண்டு நாம் ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை பார்க்கும்போது முதலிலே மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரமும் கிரக நிலவரங்களை வைத்து பார்த்தால் மிகவும் சிறப்பான ஒரு வாரம் என்றே சொல்ல வேண்டும். மிக மிக சிறப்பாகவும் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் தொட்டது துலங்கறத்துக்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேர்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதாவது இந்த வாரத்திலே நீங்கள் முயற்சிக்கின்ற எந்த ஒரு காரியமானாலும் வெற்றி நிச்சயம் என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு அது சாதகமாகவும் வெற்றியிலும் முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அது வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பிரயாணமாகவும் இருக்கலாம். அந்த பிரயாணத்திலே ஆதாயம் இருக்கலாம். குரு பகவான் நல்ல இடத்திலே சொந்த வீட்டிலே இருக்கின்றார். இந்த வாரம் மிக சிறப்பான வாரம் என்று சொன்னோம். இதிலே சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறது. பிரயாணத்தின் மூலம் ஆதாயம் உண்டு. பலவிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம். தவிர வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு இந்த வாரத்திலே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே வேலையில் உள்ளவர்களுக்கும் பதவியில் உயர்வு, சம்பள உயர்வு, இப்படி ஏதாவது ஒரு வகையிலே உயர்வுகள் ஏற்படுவதற்கும் இந்த வாரத்திலே வழி வகை செய்யக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. இவ்வாறாக இந்த வாரம் மிக சிறப்பான வாரம் என்றே சொல்லி மேஷராசிகர்களுக்கு முடிக்கின்றோம். இவர்களுக்கு இந்த வாரத்திலே 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி 3 நாட்களிலே பணவரவு உண்டு என்று சொல்லக்கூடிய நாட்களாகும். பணவரவு என்றால் இவர்களுக்கு வரக்கூடிய பணமாகவும் இருக்கலாம். ஏற்கனவே பழைய பாக்கிகள் ஏதாவது இருந்தால் இந்த தேதிகளிலே வசூலாகிவிடும். திடீர் பணவரவிற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பணவரவு எப்படி வேண்டுமானாலும் வரலாம். ஆக இந்த 3 நாட்கள் 10, 11, 12 மேஷ ராசிகர்களுக்கு இந்த வாரத்திலே பணம் வரக்கூடிய நாட்கள் என்று சொல்லி அடுத்த ராசி ரிஷபராசிக்கு செல்கின்றோம். ரிஷபராசிக்கு உண்டான இந்த கிரக நிலவரங்கள் படி இவர்களுக்கும் இந்த வாரம் மிக பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ரிஷபராசியிலே செவ்வாய் பகவான் வீற்றிருக்கிறார். ராசியிலே செவ்வாய் பகவான் வீற்றிருக்கிறார். 8ஆம் இடத்திலே குரு பகவான் வக்கரமாக போறார். 10ஆம் தேதியிலே வக்கரம் என்ற நிலையிலே 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவானாலையும் இவர்களுக்கு நன்மை என்றுதான் சொல்ல வேண்டும். 2ஆம் இடம் ராகு இருக்கின்றார். 11ஆம் இடத்திலே சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். சூரியன் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு சாதகமும் வெற்றியை தரக்கூடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு இந்த வாரத்திலே ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது என்று சொல்லலாம். மகிழ்ச்சியான தகவல்கள், நல்ல செய்திகள் இவர்கள் காதிற்கு வந்து அடையும். அதே நேரத்திலே 10ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன் வீற்றிருக்கிறார்கள். தொழில் ரீதியாக பிரயாணம் ஒன்று ஏற்படக்கூடும். அது நன்மையை பயக்கும். மேலும் இந்த வாரத்திலே ரிஷபராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி சொத்து வகைராக்களுக்கு வாங்கிறதுக்கும் அல்லது அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளிலே ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கும் பழுதில்லாமல் நல்ல வாரமாகவே தான் விளங்கும் என்று சொல்லி மிதுன ராசிக்காரர்களுக்கு செல்கின்றோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்ப்போமேயானால் 11ஆம் இடத்திலே சந்திரன், 12ஆம் இடத்திலே செவ்வாய், 10ஆம் இடத்திலே சூரியன், 9ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன், 7ஆம் இடத்திலே குரு பகவான் சனி கேது வீட்டிலிருந்து பலன்களை அளிக்க இருக்கிறார்.
ஏழாம் இடத்திலே குரு பகவான் வீட்டிருந்தால் அவர் ஏழாம் பார்வையாக மிதுன ராசியை பார்ப்பார். அது பெருமளவுக்கு நன்மை பயக்கும். மிதுன ராசிக்காரர்கள் வேலை தேடும் இளைஞர் இளைஞிகளுக்கு உடனடியாக இந்த வார இறுதிக்குள்ளாக வேலை கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு. அதே நேரத்திலே ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் வீற்றிருப்பதனால் வேலையில் இடமாற்றம் ஏற்படக்கூடியதும், இடமாற்றம் அல்லது இன்டர்னல் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய உட்பிரிவுகள் மாற்றம் ஏற்படக்கூடிய எந்த மாற்றங்களாக இருந்தாலும் லாபகரமாகவும் நன்மையாகவும் காணப்பட்டு வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சிறப்பு என்றே சொல்ல வேண்டும். இதை தவிர சூரியன் 10ஆம் இடத்திலே வீட்டில் இருக்கக்கூடிய ஜீவனஸ்தானத்திலே சூரிய பகவான் குருவோட வீட்டில் இருப்பதால் சிறிது அலைச்சல் திருச்சல்கள் சற்று கூடுதலாக இருக்கும். ஓய்வு குறைவாக இருந்து அலைச்சல் திருச்சல் கூடுதலாக இருந்தாலும் கூட பணவரவுக்கு பாதகம் இல்லாமல் பணவரவு வந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்திலே தேவையானவற்றுக்கு பணம் வந்துவிடும் என்று கடைசி நிமிடத்திலே பணம் கைக்கு வந்து காரியங்கள் தடையின்றி நடந்தேறும் என்று சொல்ல வேண்டும். எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் அது சாதகமாகவும் வெற்றியாகவும் தான் முடியும் என்று சொல்லுகிறோம். இவ்வாறாக பணம் மட்டும் அடுத்த வாரம் என்றே சொல்ல வேண்டியதாகிறது. பண வரவு அடுத்த வாரத்திலே. அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு செல்வமையானால் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையில் 6ஆம் இடத்திலே குரு பகவான், சனி பகவான், கேது பகவான், 8ஆம் இடம் சுக்கிரன் புதன், 9ஆம் இடத்திலே சூரியன், 10ஆம் இடம் சந்திரன், 12ஆம் இடம் ராகு, 11ஆம் இடம் செவ்வாய். இவ்வாறான கிரக நிலவரங்களை வைத்து கடகராசிக்காரர்களை பார்க்கும்போது இந்த வாரம் சிறிதளவு மந்தமாகவும் குழப்பமாகவும் காணப்படக்கூடிய ஒரு வாரம் என்றே சொல்ல வேண்டும். வார ஆரம்பமே சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு மந்த நிலை காணப்பட்டு வருவதாக கிரகங்கள் சொல்லுகிறது. எந்த ஒரு காரியமும் சுறுசுறுப்பு இல்லாமல் காலதாமதமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு காட்டுகிறது. முயற்சிகளிலே முட்டுக்கட்டைகள் விழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. சுலபத்திலே முடியக்கூடிய வேலைகள் கூட சிரமத்தின் பேரில் முடியக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம். பணவரவு என்று சொல்லக்கூடிய பார்க்கும்போது வார ஆரம்பத்திலே 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் பணம் வரும். அது பழைய பாக்கிகள், வரக்கூடிய பணங்கள், திடீர் பண வரவு இல்லை. வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் கூட சிரமத்தின் பேரில் வசூலாகும் என்றே சொல்ல வேண்டியதாகிறது.
ஆக கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முயற்சிகள் தீவிரமாக இருந்தால்தான் முன்னேற்றம் காண முடியும். தீவிர முயற்சிகள் எல்லாவற்றிலும் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவு பாதிப்பு எதுவும் இல்லை. முயற்சிகள் கூடுதலாக தேவைப்படுகிறது ஒவ்வொரு காரியத்திற்குமே. சிறப்பாகத்தான் இருக்கும், கவலை வேண்டாம். அடுத்து சிம்ம ராசிக்கு செல்லுகின்றோம். சிம்ம ராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்திலே குரு, ஐந்தாம் இடத்திலே குரு சனி கேது, ஏழாம் இடத்திலே சுக்கிரன், ஒன்பதாம் இட சந்திரன், பத்தாம் இட கிரக நிலவரங்கள் சிறப்பாக இருப்பதினால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே மேன்மையான ஒரு வாரம், சிறப்பான வாரம், எந்த ஒரு முயற்சியும் வெற்றியை தரக்கூடிய ஒரு வாரம், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு வாரம், எதிர்பார்த்த இடங்களிலிருந்து எதிர்பார்த்தது தேடி வந்து சேரக்கூடிய வாரம், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு வாரம். எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் வெற்றி நிச்சயம் என்றே சொல்ல வேண்டும். தவிர பிரயாணம் திடீர் பிரயாணமாக ஏற்பட்டு வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு பிரயாணம் ஏற்படக்கூடும். பிரயாணத்திலே ஆதாயம் உண்டு என்றே சொல்ல வேண்டும். இந்த வாரத்திலே உங்களது பழைய வண்டி வாகனங்களை கொடுத்து புதிய வண்டி வாகனமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. தவிர சுபகாரியங்கள் நிகழக்கூடிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமிக்கும். சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கலாம். நன்றாக இருக்கிறது. இந்த வாரத்திலே சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி 3 நாட்கள் பணம் வரக்கூடிய ஒரு நாட்கள். இந்த பணவரவு திடீர் பணவரவாகவும் இருக்கலாம், வரவேண்டிய பணமாகவும் இருக்கலாம். எப்படியாவது இந்த 3 நாட்களிலே பணம் வந்துவிடும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கிரக நிலவரங்களினால் நாம் தெரிய வருகிறது. அடுத்து கன்னிராசிக்கு செல்கின்றோம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக அமைப்பு 4ஆம் இடத்திலே குரு சனி கேது வீற்றிருக்கிறார்கள். 6ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன், 7ஆம் இடத்திலே சூரியன், 8ஆம் இட சந்திரன், 9ஆம் இட செவ்வாய், 10ஆம் இட ராகு. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் சிறப்பான வாரம் என்றே சொல்ல வேண்டும். சிறப்பான வாரம் என்றும் மகிழ்ச்சியான வாரம். எந்த குடும்பத்திலே ஒரு நல்ல நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு வாரம் இது. எதிர்பார்த்த பணவரவு வந்தே இந்த வாரம் தேடி வந்து சேரக்கூடிய ஒரு வாரம். உடல் நலத்தில் பாதிப்பு இருந்தவர்களெல்லாம் இந்த வாரம் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியம் காணப்பட்டு வரக்கூடிய ஒரு வாரம். மற்றும் உங்களுடைய நீண்ட நாளைய முயற்சி ஒன்றிற்கு இந்த வாரம் பலன் காணலாம் என்றே சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகளிலும் ஈடுபட்டு வெற்றி அடையலாம். நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு பலன் காணலாம். ஆக முயற்சிக்கிற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமும் வெற்றியும் தரக்கூடிய வாரம் இது. இவ்வாறாக கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் தேதி 8ஆம் தேதி சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய ஆகாத நாட்கள். 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம நாட்களிலே புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம் எனவும், வழக்கமாக செய்யக்கூடிய எல்லா வேலைகளையுமே செய்யலாம் எனவும் சொல்லிக் கொள்ளுகிறோம். புதிய முயற்சிகளும் புதிய சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த நாட்களிலே நாம் தொடங்க வேண்டாம், ஆரம்பிக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக கன்னிராசிக்காரர்களுக்கு 10, 11, 12 ஆக 3 தினங்கள் பணம் வரக்கூடிய நாட்கள் என்று சொல்லப்படுகிறது. 7, 8 ஆகாத நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். 10, 11, 12 பணம் வரும் நாட்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம். அடுத்து துளாராசிக்கு செல்லுகின்றோம். துளாராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் எப்படி என்று பார்க்கும்போது 3ஆம் இடத்திலே குரு சனி கேது, 5ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன், 6ஆம் இடத்திலே சூரியன், 7ஆம் இடத்திலே சந்திரன், 8ஆம் இடத்திலே செவ்வாய், 9ஆம் இடம் ராகு. இவ்வாறான கிரக நிலவரங்களை வைத்து பார்க்கும் பொழுது துளாராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் 10ஆம் தேதியிலே இருந்து நல்ல நாட்கள் என்று சொல்ல வேண்டும். 10ஆம் தேதியிலிருந்து, அதால் முதல் 2 நாட்கள் அவ்வளவு விசேஷம் இல்லை. 10ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக வாரம் முடியும் வரை நல்ல நாட்கள் என்றே சொல்லலாம். இந்த நாட்களிலே, இந்த வாரத்திலே இந்த துளாராசிக்காரர்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். புதிய முயற்சிகள் என்று சொன்னால் சொந்த தொழில், சொந்த வியாபாரம் போன்றவை ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் இந்த வாரம் சிறந்த வாரமாக காணப்படுகிறது. வேலையிலும் உத்தியோகத்திலும் உள்ளவர்களுக்கு இந்த வாரத்திலே ஒரு நல்லதொரு முன்னேற்றம் காணக்கூடிய வாரம், உயர்வு காணக்கூடிய வாரம். வேலை உயர்வோ பண உயர்வோ ஏதோ சம்பள உயர்வோ இந்த வாரத்திலே அவர்களுக்கு அதற்குண்டான நல்ல செய்திகள் காது வந்து சேரும். மேலும் சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் ஏதாவது குடும்பத்திலே நடப்பதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்புகள் காணப்படுகிறது.
துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே இந்த வாரத்திலே அரசியல் அரசாங்கம் இரண்டுமே நன்மை பயக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம். அரசாங்கத்திலே இருந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வாரம் முடிவதற்குள் நடந்து முடிந்து மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வாரம். அதே நேரத்திலே அரசாங்க சலுகைகள், அரசாங்க உதவிகள் எதிர்பார்க்கும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்திலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் காணப்படுகிறது. மற்றும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் பண வரவு 13ஆம் தேதி மட்டும் பணம் வரும் என்று சொல்ல வேண்டியதாகிறது. 8, 9, 10 3 நாட்கள் சந்திராசிரம நாட்கள். இந்த 3 நாட்கள் இவர்களுக்கு ஆகாத நாட்கள் என்று சொல்ல வேண்டும். ஆகாத நாட்கள் என்று சொல்லும் நம்ம சந்திராசிரமம் என்று சொல்லக்கூடிய தினங்கள் எல்லாம் எல்லாருக்குமே பயப்படுவதற்கோ கவலைப்படுவதற்கோ ஒன்றும் அல்ல. புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறோம். வழக்கமான காரியங்கள் எல்லாமே நடக்கலாம். வழக்கமான வேலைகள் வழக்கமாக செய்யக்கூடிய அத்தனையும் செய்யலாம். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும். இவ்வளவுதான், மற்றபடி பயப்பட வேண்டாம். 13ஆம் தேதி பணம் வரும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அடுத்து விருச்சிக ராசிக்கு செல்லுகின்றோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்திலே குரு சனி கேது வீற்றிருக்கிறார்கள். 4ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன், 5ஆம் இடத்திலே சூரியன், 6ஆம் இடத்திலே சந்திரன், 7ஆம் இடத்திலே செவ்வாய், 8ஆம் இடம் ராகு. இவ்வாறான கிரக நிலவரங்களை வைத்து பார்க்கும் பொழுது மிகச் சிறப்பான ஒரு வாரம் என்றே சொல்லலாம். மிக மிக சிறப்பான வாரம். உடல்நிலை சரியில்லாத காணப்பட்டு வந்தவர்களுக்கு இந்த வாரம் ஆரம்பத்திலேயே உடல்நிலை பூரணம் குணமடைந்து நல்ல ஆரோக்கியம் காணப்பட்டு வரும். ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபடுவார்கள். வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்வு காணப்பட்டும் உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு வாரம், உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல செய்தி காதுக்கு வரும். தவிர சொந்தமாக சொந்த தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு வியாபாரத்திலே விருத்தி அடையக்கூடிய வாரமும், வருமானம் கூடுதலாக வரக்கூடிய ஒரு வாரமும், வியாபாரம் தொழில் சிறப்புற்று விளங்கக்கூடிய ஒரு வாரம் என்றே இதை சொல்லலாம். இந்த வாரம் கிரக நிலவரங்கள் படி விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். முன்னேற்றத்திற்குண்டான அறிகுறியை காண்பார்கள்.
இப்படியாக இவர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சிறப்பான ஒரு வாரம் என்று தான் சொல்ல வேண்டும். 10, 11, 12 3 நாட்கள் இவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். 10, 11, 12 3 நாட்கள் சிறப்பானதல்ல. புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பிறகு வார ஆரம்பத்திலே 7ஆம் தேதி 8ஆம் தேதி பணம் வரும் நாட்கள் என்று சொல்லக்கூடியதாக. 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரவேண்டிய எதிர்பார்க்கிற பணம் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வர வேண்டியது இருந்தால் தேடி வந்து சேரக்கூடிய நாட்கள் என்று சொல்லலாம். இதிலே திடீர் பண வரவும் இருக்கிறது, வரவேண்டிய பணமும் இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் இந்த 2 நாட்களே கைகளில் பணம் வந்து சேரும். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு செல்கின்றோம். தனுசு ராசி என்று எடுத்துக்கொண்டால் ராசியிலே குரு பகவான், சனி பகவான், கேது பகவான் வீற்றிருக்கிறார்கள். 3ஆம் இட சுக்கிர புதன், 4ஆம் இட சூரியன், 5ஆம் இட சந்திரன், 6இலே செவ்வாய், 7இலே ராகு. இது இந்த வார கிரக நிலவரங்கள். இதிலே 10ஆம் தேதி குரு வக்கரமாகிறார். 11ஆம் தேதி புதன் மீனராசிக்கு போகின்றார். இவ்வாறான கிரக நிலைகளை வைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன் பார்க்கையிலே மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றகரமான யோகமான விசேஷமான வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். உங்களது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவுமே காணப்பட்டு வரும். ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு அதிலும் வெற்றி காண்பீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இருக்கக்கூடிய வரவேண்டிய பணம் உங்கள் கையில் இந்த வாரத்திலே வந்து சேரும். புதிய தொழில், புதிய வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து சேருகிறது. புதியதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் காணப்படுகிறது. இவ்வாறாக பல வகையிலே இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான வாரம் என்றே சொல்லலாம். சுப நிகழ்ச்சி நடக்கும், நல்ல நிகழ்ச்சி நடக்கும். திடீர் பிரயாணம் ஏற்படும். திடீர் பிரயாணம் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வந்து அந்த பிரயாணத்தின் மூலம் ஆதாயம் அடக்கூடிய வாரமாகவும் இதை கருதலாம். மேலும் புதிய வண்டி வாகன சேர்க்கை, புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை இவ்வாறாக ஏற்படக்கூடிய ஒரு வாரம். மேலும் அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த வாரத்திலே நன்மையிலே முடியக்கூடிய ஒரு வாரம்.
இப்படியாக வாரம் முழுவதுமே நன்மை என்று சொல்லிக் கொள்ளும் பொழுது 13ஆம் தேதி மட்டும் இவர்களுக்கு சந்திராஷ்டமம் என்று சொல்ல வேண்டியது ஆகிறது. 13ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் நல்ல நாள் அல்ல, சந்திராஷ்டமம். 8, 9, 10 இந்த 3 நாட்களிலே பண வரவு உண்டு என்று சொல்லிக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக மகர ராசிக்கு நாம் செல்லும் பொழுது 12ஆம் இடத்திலே குரு சனி கேது, 2ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன், 3ஆம் இடத்திலே சூரியன், 4ஆம் இட சந்திரன், 5ஆம் இட செவ்வாய், 6ஆம் இட ராகு. இவ்வாறான கிரக நிலவரங்களை வைத்து பலன் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு முதல் 3 நாட்கள் அவ்வளவு சிறப்பு இல்லை என்றும், பிறகு 10ஆம் தேதியிலே இருந்து பரவாயில்லை, காரியங்கள் நடக்கும். முதல் 3 நாட்களிலே மந்தமாகவும் குழப்பமாகவுமே காணப்பட்டு வரும். 10ஆம் தேதிக்கு பிறகு நல்ல நாள், சிறப்பான நாள், முயற்சிக்க வேண்டிய முயற்சிகளுக்கு பலன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாட்கள் 10ஆம் தேதியிலிருந்து வருகிறது. முதல் 3 நாட்களிலே உடல்நிலையிலும் சிறிய சிறிய தொந்தரவுகள், பிரச்சனைகள் இப்படி வந்து சிறிதளவு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக காணப்படுகிறது. மருத்துவ சிகிச்சைக்கு பின் குணமடையக்கூடிய ஒரு வாரம். முதல் 3 நாட்கள் சிறப்பல்ல. பிறகு 10ஆம் தேதியிலிருந்து பல வகையிலே நல்ல ஒரு மாறுதல்களை காணக்கூடிய ஒரு வாரம். எதிர்பார்க்கும் இடங்களில் இருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு வாரம் 10ஆம் தேதிக்கு பிறகு. மற்றபடி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்திலே 10, 11, 12 அந்த 3 நாட்களிலே பணம் வரக்கூடிய நாட்களாக கருதப்படுகிறது. இந்த வாரத்திலே மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. இருந்தாலும் முதல் 3 நாட்கள் சிறப்பில்லை. 10ஆம் தேதியிலிருந்து சிறப்பாக காணப்படுகிறது என்று சொல்லி அடுத்த ராசியான கும்பராசிக்கு செல்கின்றோம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியிலே சுக்கிரன் புதன் வீற்றிருக்கின்றார். 2ஆம் இடத்திலே சூரியன், 3ஆம் இட சந்திரன், 4ஆம் இட செவ்வாய், 5ஆம் இடத்திலே ராகு. லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திலே குரு பகவான், சனி பகவான், கேது பகவான் வீட்டிலிருந்து பலன்களை அளிக்க இருக்கிறார்கள். மிக மிக சிறப்பான வாரம் என்றே சொல்லலாம். தொட்டது துலங்கும், நினைச்சது நினைச்சபடி நடக்கும், எதிர்பார்த்தது கைக்கு வந்து சேரும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி வரும். நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு பலன் காணலாம், புதிய முயற்சியிலே ஈடுபடலாம்.
வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தானாக தேடி வந்து சேரக்கூடிய வாரம் இது என்றும் சொல்லலாம். சொந்த தொழில் ஈடுபடலாம், புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், புதிய வியாபாரம் ஆரம்பிக்கலாம். இவ்வாறாக இந்த வாரத்திலே மிக மிக நல்ல பலன்களாகவே அதிகபட்சமாக காணப்படுகிறது. உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் இந்த வாரம் முற்றிலுமாக மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரக்கூடிய ஒரு வாரம். உங்கள் திட்டங்கள் நிறைவேறும், முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு இந்த வாரத்திலே 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 13ஆம் தேதி, 7, 8, 13 பணம் வரக்கூடிய நாட்கள் என்று. அடுத்தபடியாக மீனராசிக்கு செல்கின்றோம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜென்ம ராசியிலே சூரியன் வீற்றிருக்கின்றார். 2ஆம் இடத்திலே சந்திரன், 3ஆம் இட செவ்வாய், 4ஆம் இட ராகு, 10ஆம் இடத்திலே குரு பகவானும் சனி பகவானும் கேதுவும் வீற்றிருக்கிறார்கள். 12ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன் வீற்றிருக்கிறார். இவ்வாறான கிரக நிலவரங்களினால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அலைச்சல் திரிச்சல்கள் சற்று கூடுதலாக காணப்பட்டு வரும். அலைச்சல் திரிச்சல்கள் கூடுதலாக காணப்பட்டு வந்தாலும் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. பண வரவு அதிகமாகவே காணப்பட்டு வரும். சொந்த தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக நடந்து நல்ல வருமானத்தை பெறலாம். புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த வாரம் வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேலும் முயற்சிக்கிற எந்த ஒரு விஷயமானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வரும். எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி உடனுக்குடன் வந்து சேரும். உங்களது நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று இந்த வாரத்திலே உங்கள் கைகளில் வந்து சேரும். உங்கள் நீண்ட நாளைய கனவு நனவாகக்கூடிய ஒரு வாரம் இது என்று சொன்னாலும் மிகையாகாது. ஆக இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாரம் என்று சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் குடும்பத்திலே நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. பல வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லி இந்த வாரத்திலே உங்களுக்கு 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி 3 நாட்களிலே பணம் வரக்கூடிய வாரம்.
இந்த 3 நாட்கள் திடீர் பண வரவாக வரலாம், வரவேண்டிய பணமாகவும் இருக்கலாம், உங்களுக்கு பழைய பாக்கிகள் வர வேண்டியதாகவும் இருக்கலாம். இப்படி எவ்வாறாக இருந்தாலும் எந்த வகையிலாவது உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய நாட்கள் 8, 9, 10 என்று சொல்லி இந்த வாரம் இந்த வார பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டிவியை.